குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே 1ஆம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, சித்திரை சுவாதி விசாகம், சித்திரை சுவாதி விசாகம், இந்த துலா ராசி ராசி மண்டலத்தில் 7வது ராசி. குரு 3 6க்கு உண்டானவர். துலா ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி குரு 8ஆம் இடத்துல வந்திருக்கார். 8ஆம் இடத்துல வந்தால் 12 2 4ன்ற இடத்த பார்க்குறார். 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்த பார்க்குறார். இப்போ துலா ராசிக்கு நம்ம சொல்லச்சு 8ஆம் இடத்துக்கு வந்த உடனே 8இல் குரு, பயப்படாதீங்க. அவர் மறைவு ஸ்தானாதிபதி, மறைவு ஸ்தானத்துக்கு வந்துட்டார். 3ஆம் இடமும் 8ஆம் இடம் 6ஆம் அதிபதியானவர் 3 6க்கு உண்டானவர் 8இல் வந்த உடனே திடீர் ராஜயோகத்தை கொடுப்பார். திடீர் ராஜயோகத்தை கொடுப்பார். இந்த 365 நாளுக்குள்ளே 1/5லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே திடீர் ராஜயோகத்தை கொடுப்பார். எப்படி வரும்லாம் தெரியாது. பணத்தினால்தான் ராஜயோகமே. இழந்ததை பெற்றுருவீங்க. ஏற்கனவே ஒரு லாஸ் ஆயிடுச்சு, பெரிய லாஸ், எழுந்திருக்க முடியல சார், ரொம்ப கஷ்டப்படுறேன்னா இந்த 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 8இல் வந்த ஒரு வருஷத்தில் இழந்ததை கொடுத்து விடுவார். துளாராசிக்கு ரொம்ப சிறப்பு. 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்குற நஷ்டத்தை போக்குவார். தனஸ்தானத்தை பார்க்க பணத்தை கொடுத்துருவார். விரயஸ்தானத்தை பார்க்கின்ற குருவால் விரயம் அகன்று தனஸ்தானத்தை பார்க்கிற குருவால் தன அபிவிருத்தியை கொடுப்பார். சுகஸ்தானத்தை அப்பா இந்த கஷ்டம் தீர்ந்தது, இந்த பிரச்சனை தீர்ந்தது, அதை கொடுத்துருவார். கோர்ட்டு கேஸு வழக்கு சண்டை கூசல் மனஸ்தாபம் ரொம்ப கஷ்டம். ஜெயிக்குமா ஜெயிக்கும், எல்லா சொத்தும் போயிடுது. கோர்ட்டு கேஸுலேருந்து ஜெயித்து இழந்த சொத்தை மீண்டும் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களோடு கருத்து போயிடுவார், வேண்டாம். இதுக்கு முன்னாடி இருந்து தானே சரி பண்ணிக்கோங்க, இனிமேல் வேண்டாம். உடன் பிறந்தவர்களோடு யாரோடையும் மனஸ்தாபப்படாதீங்க, வாக்குவாதம் வேண்டாம், சண்டை கூசல் வேண்டாம். இந்த சண்டை கூசல் உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி கொண்டால் குரு மாறினோடனே தீராத பகையாக்கிடும். 8ஆம் இடத்துல குரு துலா ராசிக்கு அதிபதியானவர் ஜாதகத்திலே ரிஷப ராசிக்கு அதிபதியாகிறார் சுக்கிர பகவான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாள் இல்லை தாயார் பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயார் செய்யுங்க.
தான் பெருமாள் கோயிலே இல்லை, சிவன் கோயில் போங்க, அம்பாளை சேவிங்க. 12ல் கேது, 6ல் ராகு, 5ல் சனி பகவான். இப்போதைய கிரகநிலையுடைய தன்மை. இப்போ 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு மாற்றினா ரொம்ப அற்புதமாக இருக்கும். 8ல் இருக்குச்சே நம்ம உஷாராக இருக்கணும் இல்லையா? பணம்லாம் ஜாக்கிரதையாக, பேங்க்கில் கேஷியராக இருக்கீங்க, பணம் ஜாக்கிரதை. பணத்தை எடுத்துகிட்டு இன்னொரு இடத்த கட்டுறோம், டெய்லி உன்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு பணத்தை எடுத்து போக வேண்டியது. பேங்க்கில் கட்டுறோன்னா ஒரு 5 கிலோமீட்டர் போய் கட்டினா பணத்தை ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போங்க, நகையை ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போங்க, வீட்டில் ஜாக்கிரதையாக வைங்க, பணத்தெல்லாம் ஜாக்கிரதையாக வைங்க. ஒரே ஒரு ரகசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தனத்தை கொடுப்பவர் தனத்தையும் கெடுக்கலாம். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்திலிருந்து குரு புத்திரக்காரக தனம். குழந்தைங்களோட சண்டை போடாதீங்க, குழந்தைங்களோட அன்பாக பேசுங்க, அடித்து வளர்க்காதீங்க, சந்தோஷமாக வளர்க்க. இந்த குரு பகவானுடைய சக்தியை என்ன தெரியுமா? இல்லை கொடுப்பார், 8க்கு வரிச்சே கெடுப்பார். கெடுப்பார்னா என்ன பண்ணுவார்? மனஸ்தாபத்தை அதிகமாக்குவார், பகையை அதிகமாக்குவார், பிரச்சனையை அதிகமாக்குவார். அதுக்கு தான் கடவுள் வழிபாடு. சங்கடகர சதுர்த்தி பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளை போய் சேவிங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாயாரை போய் சேவிங்க. பெருமாள் கோயில் இருந்தால் தாயார் மகாலட்சுமின்னு பேர். என்ன பெரிய கஷ்டம்? எந்த கஷ்டமும் நமக்கு இல்லை. நம்ம இஷ்டப்படி வாழ்வதற்கு தான் கிரகங்கள். இஷ்டப்படி வாழச்சு நேர்மையாக வாழறதுக்கு கிரகங்கள் நமக்கு அனுசரணையாக நடந்துக்கிறதுக்கு தான் வழிபாடுகள். கிரகங்களை நம்ம போற்றி வணங்கணும். போற்றி வணங்குகின்ற போது அவர்கள் நமக்கு பலவிதமான நன்மையை செய்கிறாங்க. 9 கிரகமும் நமக்கு நன்மை செய்கிறதுக்கு தான் இருக்காங்க, யாரும் கெடுதல் பண்ணுறதுக்காக இல்லை. மாற்றங்களால் எச்சரிக்கை, ஜாகிரதை. 8ஆம் இடம் ஜாகிரதைன்னா குளங்குட்டையில் போய் ஜாகிரதையாக இருங்க, நீர்வீழ்ச்சியில் போய் நிற்காதீங்க, சமுத்திரஸ்தானத்துக்கு போகாதீங்க, கடலில் போய் குளிக்கச்சே ஜாகிரதையாக குளிங்க, இல்லை குளிக்காதீங்க. உடம்பு படுத்து தான் டாக்டர், நல்ல டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. வியாதி போக்குற இடம் சுகஸ்தானத்தை பார்க்கச்சு சுகமாக்கிறதுக்கான வழி பண்ணுங்க. ஏற்கனவே 2 வருஷமாக 3 வருஷமாக உடம்பு சரியில்லைன்னா அப்படியே விட்டுட்டோமானா சரியாயிடுமா? சரியாகாது. அப்போ சுகஸ்தானத்தை பார்க்குறார், கரெக்டாக மருந்து மாத்திரை, கரெக்டாக ட்ரீட்மெண்ட், இதுதான் வழி. வேறு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்கள் ஜாதகத்துக்கு, உங்கள் துலா ராசிக்கு குரு நல்லது செய்கிற இடத்துக்கு வரார், நல்லதை செய்வதற்கான வழிகாட்டுறார். நம்ம தான் போய் எடுத்துக்கணும். துளாராசி நேயர்கள் எல்லா விதமான நன்மையும் பெற எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.